அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு எதமாக ஏதாட்டு குடித்தா நல்லா இருக்கும்னு தோணுதா? வாங்க இன்னைக்கு Mango Custard Payasam எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஜவ்வரிசி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி மாவு ஜவ்வரிசி 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரை மணி நேரம் கழித்து ஒரு பேனில் 2 கப் தண்ணி சேர்த்து தண்ணி கொதிச்சு வரும்போது நம்ம ஊற வச்சிருக்க ஜவ்வரிசியை போட்டு இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இது ஒரு வடிகட்டுறதை சேர்த்து தண்ணியை வடிய வச்சுட்டு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஜவ்வரிசி உள்ள வழுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இங்கே ஒரு பேனில் 3 கப் திக்கான பால் சேர்க்குறேன். பால் நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் வச்சிருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 1/4 கப் பாலில் 1 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இங்கே கொதிச்சுக்கிட்டு இருக்க பாலில் சேர்த்துருங்க. சர்க்கரை பார்த்தீங்கன்னா 1/3 கப் சேர்க்குறேன். 1/4 கப்போட கொஞ்சம் அதிகமாக, அரை கப்போட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா ரெடி பண்ணி வச்சிருக்க ஜவ்வரிசி 1/4 டீஸ்பூனோட கம்மியாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இது கொதி வந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன் மாம்பழம் சேர்க்குறேன். கூடவே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காண்டி மாதுளம்பழம் சேர்க்குறேன். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். அதே நேரத்தில் மாம்பழ சீசனில் மாம்பழமும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.